நீயெல்லாம் மனுஷனே இல்லை. முப்பத்தி ஐந்து சிக்ஸ், நூற்று நாற்பத்தி ஒரு பந்தில் முன்னூற்று நாற்பத்தி ஓரு ரன்கள் மிரள வைத்த இருபது வயது ஹர்ஜாஸ் சிங். ஆஸ்திரேலியாவின் இளம் cricket வீரர் ஹர்ஜாஸ் சிங் உள்ளூர் cricket போட்டியில் நம்ப முடியாத வரலாற்று சாதனை ஒன்றை நிகழ்த்தியுள்ளார். New South Wales Premier cricket தொடரில் வெஸ்டர்ன் சப் அர்ப்ஸ் அணிக்காக ஆடிய அவர் வெறும் நூற்று நாற்பத்தி ஓரு பந்துகளில் முன்னூற்று பதினான்கு ரன்களை குவித்து cricket உலகை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளார். சிட்னி அணிக்கு எதிராக பிரிட்டன் பார்க் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் ஹர்ஜாஸ் சிங் ரன் மழை பொழிந்தார். அவரது இந்த இமாலய இன்னிங்ஸில் முப்பத்தி ஐந்து பிரம்மாண்ட சிக்சர்களும் பன்னிரண்டு பவுண்டரிகளும் அடங்கும். அதாவது இருநூற்று ஐம்பத்தி இரண்டு ரன்கள் பவுண்டரிகள் மூலமாக மட்டுமே வந்துள்ளது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இவர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்தியாவை எதிர்த்து அதிகபட்ச ரன்கள் எடுத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது வீரராக களமிறங்கிய இருபது வயதான ஹர்ஜாஸ் சிங் ஆட்டத்தின் தொடக்கத்தில் சில பந்துகளை நிதானமாக எதிர்கொண்டார். அதன் பிறகு அவர் நிகழ்த்தியதுதான் உச்சக்கட்டம். மைதானத்தின் நாலாபுறமும் பந்துகளை சிதறடித்த அவர் முப்பத்து மூன்று பந்துகளில் அரை சதத்தையும் எழுபத்து நான்கு பந்துகளில் சதத்தையும் எட்டினார். ஆனால் சதத்திற்கு பிறகுதான் உண்மையான ஆட்டமே தொடங்கியது. அடுத்த நூறு ரன்களை வெறும் இருபத்தி ஒன்பது பந்துகளில் விளாசிய அவர் இரட்டை சதம் அடித்தார். தொடர்ந்து தனது அதிரடியை கைவிடாத அவர் நூற்று முப்பத்தி இரண்டு பந்துகளில் முச்சதத்தை எட்டி வரலாற்று சாதனை படைத்தார். ஆட்டத்தின் கடைசி ஓவரில் மேலும் சில சிக்சர்களை விளாசும் முயற்சியில் நூற்று நாற்பத்தி ஒரு பந்துகளில் முன்னூற்று பதினான்கு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். அவரது இந்த அற்புதமான ஆட்டத்தால் வெஸ்டர்ன் சர்ப் அப்ஸ் அணி ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நானூற்று எண்பத்தி மூன்று ரன்கள் என்ற மெகா ஸ்கோரை எட்டியது. இந்த போட்டி அதிகாரப்பூர்வமான லிஸ்ட் ஏ போட்டி இல்லை என்றாலும் ஹர்ஜாஸ் சிங்கின் இந்த ஸ்கோர் லிஸ்ட் ஏ cricket டில் இந்தியாவின் நாராயண் ஜெகதீசன் அடித்த இருநூற்று எழுபத்தி ஏழு ரன்கள் என்ற உலக சாதனையை விட அதிகமாகும். மேலும் New South Wales Premier cricket வரலாற்றில் இது மூன்றாவது அதிகபட்ச தனிநபர் ஸ்கோர் ஆகும். விக்டர் ட்ரம்பர் மற்றும் will Jacks ஆகியோர் மட்டுமே இவருக்கு முன்னால் உள்ளனர். தனது கிளப்பின் சாதனையான பாப் கிம்சனின் இருநூற்று இருபத்தி ஒன்பது ரன்களையும் அவர் முறியடித்தார். தனது வரலாற்று சாதனை குறித்து பேசிய ஹர்ஜாஸ் சிங், சதமடித்த பிறகு ஆட்டத்தின் வேகத்தை அதிகரிக்க நினைத்தேன். ஒவ்வொரு பந்தையும் சிக்ஸருக்கு விளாசவே விரும்பினேன். எல்லாம் பேட்டின் நடுவில் பட்டது ஒரு நம்ப முடியாத உணர்வு என்றார். போட்டிக்கு முன்பு தனது அம்மாவுடன் செய்து கொண்டிருந்த ஒரு வேடிக்கையான ஒப்பந்தத்தையும் அவர் பகிர்ந்து கொண்டார். நேற்று அம்மாவிடம் கேட்டேன், நான் சதம் அடித்தால் உங்கள் காரை அடிக்கடி ஓட்ட அனுமதிப்பீர்களா என்று. அதற்கு அவர் வாயை மூடு என்று சொல்லிவிட்டார். உண்மையில் இன்று சதம் அடித்ததே எனக்கு போதும் என்றுதான் நினைத்தேன் என்று சிரித்துக்கொண்டே குறிப்பிட்டார். இந்த அசுரத்தனமான ஆட்டத்தால் தனது பேட்டில் விரிசல் ஏற்பட்டு விட்டதாகவும் ஆட்டம் முழுவதும் ஃபீல்டிங் செய்ததால் முதுகு வலி ஏற்பட்டதாகவும் ஹர்ஜாஸ் சிங் குறிப்பிட்டார். ஹர்ஜாஸ் சிங்கின் இந்த அசுரத்தனமான ஆட்டம் ஆஸ்திரேலிய cricket வட்டாரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.